வணக்கம், நான் உங்கள் வாஸ்து ஜோதிடர் ஜெகநாதன் பேசுகிறேன். எந்த சூழ்நிலையிலையும் குலதெய்வ அனுகிரகம் வேணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மோசமான காலகட்டங்களில், ஏழரை சனி காலகட்டங்களில் இதை வந்து நம்ம சொல்கிறோம். குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தருடைய வாழ்க்கையில் வெற்றி அடையவே முடியாது. எவ்வளவு பெரிய நீங்கள் கோயில்களுக்கு போனீங்கனாலும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் பேரில்தான் அந்த தெய்வம் உங்களுக்கு உண்டான நல்ல பலன்களை தரும். குலதெய்வ வழிபாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் இரண்டு குலதெய்வத்துக்குடையவங்க, அப்பா வீட்டு குலதெய்வம், அம்மா வீட்டு குலதெய்வம். ஒரு பெண் மூன்று குலதெய்வத்தை வழிபடணும். ஒரு தமிழ் மாதத்தில் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார இந்த மூன்று குலதெய்வத்தையும் ஒரு பெண் வழிபட்டா, ஒரு தீபமேற்றி வைத்து வழிபட்டா கண்டிப்பாக அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுசும் பூர்ணமாக கிடைக்கும். ஒரு ஆண் இரண்டு குலதெய்வத்தை வழிபட வேண்டியிருக்கு. அப்பா வகையில் இருக்கக்கூடிய குலதெய்வம், அம்மா வகையில் இருக்கக்கூடிய குலதெய்வம், இரண்டையும் சேர்த்து வழிபட்டால் மட்டுமே இந்த பலன் உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே எனக்கு சிரமம் வருதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் தான் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது முன்னோர்களை நினைவு கூறுதல் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்புறம் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, பொதுவான கடவுள்கள் இப்போ மகாவிஷ்ணு, சிவன், முருகன் இந்த மாதிரி எங்களுக்கு குலதெய்வங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நம்ம இஷ்ட தெய்வம்னா நம்ம நினச்சிக்கலாமே தவிர குலதெய்வங்கிறது இப்படி வராது. குலதெய்வம் நிச்சயம் முன்னோர்கள் வழிபட்ட முன்னோர்கள் மட்டுமே. அப்படி பார்க்கும்போது அம்மா வகையில் இருக்கக்கூடிய முன்னோர்களையும் போய் வழிபாடு பண்ணிடுறீங்க, அப்பா வகையில் இருக்கக்கூடிய முன்னோர்களையும் வழிபாடு பண்ணிடுறீங்க. இது முழுசான ஒரு குலதெய்வ வழிபாடாக இது இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, உங்களுடைய வழிபாட்டில் முழுசும் பூர்ண பலன் தெரிகிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன திசை நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அந்த திசையை நடத்துகிற கிரகமே முழுக்க முழுக்க உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் அனுமதிக்கக்கூடிய ஒரு அதிகாரி அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு சனி மகா திசை நடக்குது, அவர் எந்த லக்னமாக இருக்கட்டும். ஒரு சில பேர் சொல்லிடுவாங்க சனி வந்து உங்களுக்கு ஜாதகத்துப்படி ஆகாத கிரகம், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு அதிகாரி அவருடைய திசாபுத்தியில் பத்தொன்பது வருடம், குரு மகா திசை பதினாறு வருடம், புதன் மகா திசை பதினேழு வருடம், இப்படி பெரிய ஒரு காலகட்டத்தை எடுத்துகிட்டு போறார். அந்த வாழ்க்கை காலகட்டம் தான் நீங்கள் வாழ்ந்ததற்கான அடையாளம். அப்போ அந்த திசைக்குண்டான கோயிலுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அது ஆகிற கிரகம் ஆகாத கிரகம் அது அப்புறமேல் எப்படியோ ஒன்று, அவர் தான் இப்போ உங்களுக்கு இன்சார்ஜ். அப்போ எந்த மகா திசை நடக்குதோ அந்த திசைக்குண்டான கோயில் வழிபாட்டை பண்ணுங்க. கூடுதலாக வந்து உங்கள் ஜாதகத்தில் அதிகபட்ச பாகை வாங்கிய கிரகம்னு இருக்கும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்களில் அந்த ராசியில் கடைசி பாதத்தில் உட்காந்துருக்கும் அந்த நட்சத்திரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மேசராசியில் கிருத்திகை ரெண்டாம் பாதம் இப்படி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபம், ரிஷபத்தில் எடுத்துக்கிட்டோம்னா மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த ராசிக்கும் அந்த கடைசி பாதத்தில் உட்காந்துருக்கும். அந்த கிரகம் எதுவோ அந்த கிரகமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய கிரகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த கிரகத்தை எப்படி வழிபாடு பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரகத்துக்கு உண்டான காரத்துவம் உள்ள தெய்வம் என்னன்னு கண்டுபிடிச்சி செய்யணும். இப்போ சூரியன் அதிகபட்ச பாகை வாங்கியிருந்தால் சிவ வழிபாடு அற்புதமாக பலன் தரும். புதன் அதிக பாகை வாங்கியிருந்தால் மகாவிஷ்ணு வழிபாடு, வெங்கடாஜலபதி வழிபாடு சிறப்பாக பலன் தரும். செவ்வாய் வாங்கியிருக்கிறாருன்னா முருகன் வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருந்து வேலை செய்யும். அப்போ குலதெய்வ வழிபாட்டை பண்ணணும், திசா நடக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், அதிக பாகை வாங்கிய தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். இதை செஞ்சுட்டு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், எல்லா வேலையிலும் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறத கண்கூட பார்க்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து இந்த சேனலில் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கு. இந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கவனித்து வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன்கள் வரும். இதில் மேற்கொண்டு வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்கள் சொல்ல இருக்கோம், அதுவும் படிப்படியாக வரும். தொடர்ந்து கவனியுங்கள். நன்றி, வணக்கம்.